அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மண்பாண்டங்கள் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடியது மானாமதுரை தான். நாங்கள் மதுரைக்கு போயிருந்தோம். வர்ற வழியில் தானே மானாமதுரை. எங்கள் வீட்டு சின்ன செல்லக்குட்டிக்காக விளையாட்டு ஜாமான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எனக்கு மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கே போய் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. நான் ஆசைப்பட்ட மாதிரி விசாரித்து அந்த இடத்துக்கே போயிட்டோம்.
இல்லை.
எங்கள் வீட்டு செல்லக்குட்டிக்கு அதை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை விட எனக்கு அதிகமான சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ தான் நான் முதல் முதலாக பார்க்குறேன். நாங்கள் முடிவு பண்ணது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் நாங்கள் போன கிழமை சரியில்லை. ஏன்னா நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து என்ன பண்ணேன்னு தெரியலை. சரி, வந்ததுக்காக ஏதோ கொஞ்சமாவது வாங்கிக்கிறலாமே அப்படின்னு சொல்லி எங்களை பார்க்க அனுமதிச்சாங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷம். எதை பார்க்க எதை எடுக்கன்னே தெரில. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு கொஞ்சம்தான் வேணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிறலாமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டைம் இல்லை, நீங்கள் உடனே கிளம்பணும்னு சொன்னதுனால எங்களுக்கு எதை எடுக்கணுன்னே தெரியலை. ஏன்னா அவசரம் வேறு. அவங்களுக்கு வந்து நாங்கள் போன நேரம் வந்து சரியில்லை. எப்படின்னா நாங்கள் உள்ளே போகும்போதே 1:30 மணி ஆயிடுச்சு. அவங்க வந்து 1:30 மணிக்கெலாம் க்ளோஸ், 1 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். நாங்கள் 1:30 மணி ஆயிடுச்சு. சரி, ஏதோ கைக்கு கிடச்சதை எடுத்துக்கலான்னு பார்த்த உடனே எது எது நம்மளுக்கு எடுக்க தோணுச்சோ அந்த பொருட்களை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எனக்கு ஃபஸ்ட்டு போனதாடே எனக்கு எடுக்கணும்னு தோணுனது ஒரே பொருள் வந்து டீ கப்பு தான். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே, அந்த செராமிக்கில் உள்ள மாதிரியே இருந்துச்சு. அதனால் அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் டக்குன்னு போனதாடையே. இந்த அடுப்புமே சூப்பராக இருந்துச்சு. உடனே இதையுமே எடுத்துக்கிட்டாச்சு. மண்பாண்டங்கள்னாவே பார்த்து பார்த்து தானே எடுக்கணும். ஒன்று ப்ரோக் ஆகிருக்கும், இல்லைன்னா ஒன்று கிராக் ஆகிருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து எடுத்தாலுமே வீட்டுக்கு வரும்போது எப்படியும் ஒன்று உடஞ்சி தான் வருது. இங்கே செய்யக்கூடிய இடத்துக்கே போனதுனால நியாயமான ப்ரைஸில் தான் கொடுத்தாங்க. இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் கொடுக்குறாங்க, ரீட்டைல் ப்ரைஸ்லேயும் கொடுக்குறாங்க. நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் கொண்டு போய் அவங்க கிட்ட காட்டினால நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோவுமே நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா வாங்கணுங்கிறது. ஆனால் எனக்கு டைம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஹாஃப் டே மட்டும்தான் ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போன நேரம் சரியில்லாததுனால எங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் ஒன்று ரெண்டு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். வாட்டர் பாட்டில் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அதை வீட்டில் தான் தண்ணி ஊற்றி வச்சு நம்மளால் குடிக்க முடியும். ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் கொண்டு போக முடியாது. ஏன்னா உடஞ்சிரும், இல்லைன்னா வெயிட் அதிகமாக இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியாது. நான் போனதே என்னுடைய செல்லக்குட்டிக்கு விளையாட்டு ஜாமான் வாங்க தான். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன்.